அனைவருக்கும் வணக்கம். இது அன்னை VGS மக்கள் நல அறக்கட்டளை சட்டத்துக்கு புறமான தொழில் விழிப்புணர்வு. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, புதையல் இந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதை செய்யணும், இதை செய்யணும், பல வேண்டுதலில் பண்ணணும், இதுக்கு வந்து ரத்த பலி கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய விவரங்களை சொல்லி நம்மகிட்ட வந்து நிறைய நுணுக்கமான முறையில் பணத்தை வாங்குவாங்க. இது வந்து நம்புற மாதிரியே இருக்கும் சில விஷயங்கள். ஏன்னா வந்து இதுவுமே எங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்லி உங்களோட பணத்தை பிடுங்குற வேலை தான். கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக, அதாவது வந்து இது பெரிய அளவு இல்லாமல் சின்ன சின்னதாக பொருட்களை வாங்குற நோக்கத்தில் உங்கள்கிட்ட வந்து பிடுங்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து இது இன்னைக்கு உழைச்சி முன்னேறணும், இல்லை படித்து முன்னேறணும், இந்த சிந்தனையை முழுக்க உங்களை தட்டி நம்ம புதையல் கிடைச்சாதான் முன்னேற முடியும்னு ஒரு தப்பான நோக்கத்தில் தொடர்ந்து நம்ம அதை நோக்கி போய் உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்களே அழிக்க வேண்டிய நிலை. ஏன்னா அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்களே மண்ணள்ளி போடுற நிலைக்கு இது வந்து உண்டாக்கிரும்.